மீனா கிட்ட சொன்ன மாதிரியே முத்து வந்துட்டு பார்வதி வீட்டில் வந்துட்டு விசாரிக்கிறாரு. அத்தை என்ன வீட்டில் ஏதோ பணம் வச்சிருந்தீங்களாமா, அது காணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்துட்டு மீனா தான் எடுத்திருப்பான்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்களாமா, ஏன் அத்தை மீனா மேலே இப்படி பழிய போட்டீங்க, மீனா பற்றி உங்களுக்கு என்ன தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ பார்வதி இருந்துட்டு இல்லை முத்து, நான் அந்த மாதிரி எல்லாம் சொல்லலை, பணத்தை காணும்னு மட்டும்தான் சொன்னேன். ஆனால் உங்கள் அம்மா தான் வந்துட்டு அவசரப்பட்டு மீனா மேலே அப்படி சொல்லிட்டா, ஆனால் நான்லாம் வந்துட்டு அந்த மாதிரி சொல்லவே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கிட்ட முத்து இருந்துட்டு நினச்சேன் நீங்கள் சொல்லியிருக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் எங்கள் அம்மா தான் வந்துட்டு மீனா தான் எடுத்தா, பார்வதி அப்படி தான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணிட்டாங்க, அதனால தான் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி கேட்கலான்னு சொல்லி நேராகவே நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது சரி அத்தை, இவ்வளோ பெரிய அமௌண்ட் எதுக்கு நீங்கள் கையில் வச்சிருந்தீங்க, உங்கள் பையன் தானே கொடுத்தா அப்படின்னா நீங்கள் பேசாம பேங்க்கில் போட்டு வச்சிருக்க வேண்டியது தானே அப்படிங்கிறாரு. இல்லை முத்து அது வந்து அப்படின்னு சொல்லவும், என்ன அத்தை நீங்கள் ஏதோ மறைக்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது, என்ன விஷயம் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லுங்க அப்படின்னு முத்து கேட்கவும், இங்கே பார்வதி பார்த்தீங்கன்னா இல்லை முத்து அது வந்து உங்கள் அம்மாவோட பணம் தான் அப்படின்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்ன சொல்கிறீங்க, அம்மாவோட பணமா அப்படிங்கவும், இந்த விஷயம் நான் தான் சொன்னேன்னு தெரிஞ்சவங்க அம்மா நான் திட்டுவாளே அப்படிங்கவும், பரவாயில்ல எதுவாக இருந்தாலும் நீங்கள் உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து முத்து அந்த 2 லட்சம் ரூபா வந்துட்டு வக்கீல் தான் கொடுத்தாரு, மீனாவோட தம்பி சத்யா மேல விஜயா கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்காகத்தான் அந்த வக்கீல் அந்த 2 லட்சம் ரூபாய் தந்தாரு அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட முத்து, ஓ அதானே பார்த்தேன், இந்த அம்மாவது சும்மா வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்குறதாவது, போய் போய் பணத்தை வாங்கிட்டு தான் இந்த வேலையை பார்த்துட்டு வீட்டில் நல்லா உங்க மாதிரி நடிச்சாங்களா, சரி அது சரி, அந்த பணம் இப்போ எப்படி காணாம போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுதான் முத்து எனக்கும் தெரியல, இந்த பணம் இருக்கிறது வந்துட்டு எனக்கும் விஜயாக்கும் மட்டும்தான் தெரியும், அப்படி இருக்கும்போது எப்படி காணாம போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லவும், அப்போ முத்து இருந்துட்டு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன விஷயத்த இன்னும் என்னத்தை மறைச்சு வச்சிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை அப்படி இந்த பணம் இருக்கிறது வந்துட்டு என்னையும் விஜயாவும் தவிர ரோஹிணிக்கும் தெரியும் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு இன்னும் எதிர்ச்சியா இருக்கு. என்ன சொல்றீங்க, அப்ப எங்க அம்மாவும் இந்த பார்லர் அம்மாவும் சேர்ந்து தான் வந்துட்டு இந்த திருட்டுத்தனத்தையெல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல பணம் கொடுக்கும்போது வந்துட்டு ரோஹிணிக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் ரோஹிணிக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரோஹிணிக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் விஜயாக்கே தெரியாது, சொன்னா அவ வேற திட்டுவான்னு சொல்லி நான் இப்ப வரைக்கும் சொல்லல அப்படிங்கிறாங்க. இப்படி பார்வதி சொன்னதுமே பார்த்தீங்கன்னா முத்து கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிடுறாரு. இப்ப புரியுது அத்தை, அந்த பணம் எங்க போயிருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற முத்து அப்படிங்கவும், வேற என்ன சொல்றது, அந்த பார்லர் அம்மா தான் கண்டிப்பா அந்த பணத்தை திருடி இருக்கும் அப்படிங்கிறாரு. ஆமா முத்து, எனக்கும் வந்துட்டு இப்ப ரோஹிணி மேலதான் சந்தேகமா இருக்கு, அவ தான் வந்துட்டு திடீர்னு 2 டைம் வீட்டுக்கு வந்தா, ஆனா இதை சொன்னா விஜயா வந்து என்னதான் திட்டுவான்னு சொல்லி தான் நான் சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு அதான் இப்ப தெரிஞ்சிருச்சுல, இதை நான் பாத்துக்கிற விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து பாத்தீங்கன்னா ரொம்ப கோவமா வீட்டுக்கு போறாரு.